இஸ்ரேல் எல்லையில் பல்லாயிரக்கணக்கில் திரண்ட jordan மக்கள். இஸ்ரேல் ஆதரவு jordan மன்னருக்கு நெருக்கடி. இஸ்ரேலுடன் பெருமளவு எல்லையை பகிர்ந்து கொள்ளும் குட்டி நாடு jordan. இதன் மக்கள் தொகை சுமார் ஐம்பது லட்சம். சுமார் ஒரு லட்சம் ராணுவ வீரர்களை கொண்ட நாடு. இஸ்ரேலுடன் போரிட்டு தோற்ற நாடு. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு இஸ்ரேலுடன் உறவுகளை மேற்கொள்ள முடிவு செய்து நட்பு நாடாக மாறியது. இந்த நிலையில் தற்போது இஸ்ரேல் palestine போர் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளதால் jordan மன்னர் குடும்பத்திற்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. முடியாட்சி நடைபெறும் ஜோர்டானில் இரண்டாம் அப்துல்லா என்பவர் மன்னராக உள்ளார். இவர் இஸ்ரேலுடன் நட்பு பாராட்டினாலும் அந்நாட்டு மக்கள் இஸ்ரேலை ஜென்ம விரோதியாக கருதி வருகின்றனர். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இஸ்ரேலை கண்டித்தும் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவும் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக பல்வேறு அமைப்புகள் அறிவித்தன. இதற்கு jordan அரசு தடை விதித்தது. இந்த நிலையில் தடையை மீறி தலைநகர் அம்மான், அக்குவபா மற்றும் மான் ஆகிய நகரங்களில் இஸ்ரேலை எதிர்த்து போராட்டங்கள் வெடித்தன. இந்த போராட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். அந்நாட்டு காவல்துறை போராட்டத்தை கலைக்க முயன்றது. ஆனால் போராட்டக்காரர்கள் போலீஸ் தடையை மீறி பேரணியாக சென்று இஸ்ரேல் எல்லையை அடைந்தனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஜோர்டானில் செயல்படும் islamic action front என்ற அமைப்பினர் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து இஸ்ரேல் மீது ராணுவ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த அமைப்பு எகிப்தில் செயல்படும் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பின் jordan கிளையாகும். ஜோர்டானில் அதிக செல்வாக்கு பெற்ற இந்த அமைப்பு இஸ்ரேல் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு jordan அரசை வலியுறுத்தி வருவதால் இஸ்ரேல் ஆதரவு மன்னர் அப்துல்லாவுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதாக மன்னர் அப்துல்லா தொடர்ந்து கூறி வந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட மாட்டார் என அந்நாட்டு மக்கள் கருதுவதால் தனது நிலைப்பாட்டை மாற்றும் நிலைக்கு மன்னர் தள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.